ஏட்டி கறி என்னட்டி வச்ச? இதுக்கு இந்த ராசாத்தி இந்த முருங்கை மரத்தை வெட்டியிருப்பா போல, அதுல கொஞ்சம் முளை கீரை எடுத்துட்டு வந்து தந்தாக்கா, அதை தான் போட்டு பெரட்டி கொஞ்சமா சாம்பார் வச்சேங்க. ஏட்டி உன் மருமக வீட்டுல ஒரு வேலையும் பார்க்கறது இல்லையோ, இப்பயும் அப்படிதான் இருக்காளோ? என்னத்த சொல்ல, என் வேதனையை போய் எங்க சொல்லுது? ஒரு வேலை பார்க்கறது இல்லக்கா. அவளுக்கும் சேர்த்து நான் தான் துணிமணி துவச்சு போடணுதா இருக்கு, சோத்தை பங்கி வைக்க வேண்டியதா இருக்கு. என்னத்த செய்ய, என் மயனுக்காக பொறுத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்குக்கா. நானும் போட்டுட்டு ஊருக்கெல்லாம் போயிட்டேன்னா என் பிள்ளை பட்னியா கிடப்பானேன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்க வேண்டியதா இருக்கு. சரி, இந்த காலத்துல இப்படி இருக்காளோ பாரு. நம்ம தான் நல்லா மிரட்டி உருட்டி வேலை வாங்கின காலம்லாம் எங்க இருக்கு? இப்ப அவளுவ தான் நம்மளை விரட்டுது அழுவ. என்னத்த சொல்ல, என் நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமா கிடக்கும்ட்டி. ஏதாவது சொன்னேன்னு கைத்தை கட்டி தலையெல்லாம் தொங்க விட்டுருவாம்டி. பயந்துகிட்டே அப்படியே அலைய வேண்டியதா இருக்கு. பேய் பிடிச்ச மாதிரி ஆட்டம் போடுதா, சாமி வந்த மாதிரி ஆட்டம் போட்டு அடிக்காமட்டி. என்னத்த செய்ய?
எத்தே எத்தே, நீங்க இங்கேயா இருக்கிய? உங்களை வீடெல்லாம் எவ்வளவு நேரம் காத்திட்டு கிடந்தேன்னு தெரியுமா அத்தை? எங்கத்த போனீங்க? இங்கன வந்து உட்கார்ந்துருக்கிய?
ஏன் என்ன எதுக்கு தேடின? நான் கடை போனோம், சீனி காலி ஆயிட்டுன்னு வாங்கிட்டு வரும்போது இவ்வளோ பார்த்தேன்னு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது இருந்துட்டேன். நீ எங்க வர?
ஏத்தே, எல்லாரும் துணிக்கு சோப்படுறதுக்கு ஆத்துக்கு போறாவளாத்தே. நானும் சரி போய் சோப்பட்டு வரேன்னு போறேன். வீட்டை பாத்துக்கிடுங்க. என்னத்த, வீடு திறந்து கிடக்கு. நீங்களும் சாப்பிடுங்கத்தே, நான் போயிட்டு வரேன். போயிருங்கத்தே, மறந்துடாம வீடு திறந்து கிடக்கு.
என்ன முடியுமோ உன் மருமகளை எவ்வளோ குறைச்சோன்னா வீட்டில் ஒரு வேளை பார்க்கறதில்ல வைக்கிறதில்ல. அவளுக்கும் சேர்த்து நான் தான் துணிக்கு சோப்படுதேன், சோறாக்க மாட்டேங்க வைக்க மாட்டேங்கன்னு எவ்வளோ பேச்சு பேசினேன். பொறுப்பா இல்லைன்னு வேற சொன்னேன். பத்தியா வீட்டு பேருங்கத்து வீடு திறந்து கிடக்கு, பூட்டிருங்கங்க, உன்னையும் சாப்பிடுங்கங்க, எவ்வளோ பாசமா இருக்கா. இப்படி உள்ள மருமகளே அப்படி நீ குறைச்சொன்ன. அதான் இந்த மாமியார்களாலே இந்த மருமகளை வெறுக்கிறதுக்கு இதான் காரணம். எவ்வளோதான் பாசமா இருந்தாலும் வீட்டு வேலை பார்த்தாலும் இப்படி குறை சொல்லுதாவளோ, அதான் மாமியாரை பூரா வெறுக்காவ. அடி போட்டி, நீ வேற கூறு கட்டவ. அவளை பார்த்தோன்னே நீ நம்பிட்டியாக்கும். காலையிலேயே துணியெல்லாம் சோப்பாட்டு வயலில் காயப்பட்டப்படி சந்தேகமா இருந்தா நீ வேணா வீட்டில் வந்து பாரு, ஒரு அழுக்கு துணி கூட கிடையாது. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் துணி துவைக்க போற அளவுல இவளும் போகணுங்கிறக்காக துவைச்சு வச்ச பீரோக்குள்ள இருந்த நல்ல துணியை அள்ளிக்கிட்டு போறாம்டி. என்னடி சொல்லுத? இது தெரியாம நீ வேற உடனே அவளை பார்த்த உடனே நல்லவா நினைச்சுக்கிட்டியோ?
என்ன நெட்டவல்லி, சோப்பே இல்லாம துணிக்கு சோப்பாட வந்திருக்க?
ஏக்கா, இதெல்லாம் துவைச்ச துணிதாங்க்கா. துவைச்சி நேத்து காயப்பட்ட துணிக்கா. சும்மா எடுத்துட்டு வந்து உங்க கூட வர்றதுக்காக. இல்லைன்னா என் மாமியாக்காரி விடுமா? துவைச்ச துணியை தாங்க்கா அள்ளிட்டு வந்தேன். அதனால தண்ணியில ஒரு லேசா ஒரு முக்கு முக்கி வெயில காயப்பட்டா போதுங்கக்கா.
ஏயம்மா கிறுக்கு, துணியை துவைச்ச துணியவா அள்ளிட்டு வந்த? உங்க மாமி ஒன்றும் சொல்லலையாக்கும். இவ வாயை பத்தி தான் அதுக்கு நல்லா தெரியுமே. ஒண்ணு கொடுத்தா 10 பேசுவான்னு தெரியும். அதனாலதான் ஒண்ணும் சொல்லாம அது பாட்டு திண்ணையில இருந்துச்சு. நல்லா மிரட்டி வச்சிருக்க என்ன அந்த அம்மாவை.
எத்தனை நாள் தான் நம்மளும் மாமியார் கொடுமை மாமியார் கொடுமைன்னு சொல்லிட்டு கிடக்குது. நம்ம தாங்க்கா எல்லாம் பார்த்து வச்சு இது பண்ணிக்கிடணும். மீன்கறியில மாங்காய் போடுங்கன்னா புளியை போட்டு வைக்காது, புளியை போடுங்கன்னா மாங்காய் போகுது. ஒரே சேட்டை பார்த்துக்கிடுங்க வீட்டுக்குள்ள. எங்க வீட்டுக்காரையும் வந்தா உடனே வைங்கன்னுக்கா மொத வேலை என்ன போட்டு கொடுக்கதான் பார்த்துக்குங்க. சாப்பிட்டுப்புட்டு வயிறு கழுத்து வரைக்கும் நல்லா முட்டை முட்டை சாப்பிட்டுப்புட்டு அந்த திண்ணையிலேயே உட்காந்துக்கிட்டு பாபு எப்ப வருவாவேன்னு வாயை பிளந்து பார்த்துட்டு இருப்பா பார்த்துக்கணுங்க. உள்ள நுழைஞ்சோடனே உன் பெண்டாட்டி என்ன கிள்ளிட்டா முள்ளிட்டான்னு இதே தான் ஒரே பியாச்சு பார்த்துக்கிடுங்க. ஒரு நாள் நல்லா கொடுத்தேன் பார்த்துக்குங்க, பியாய் பிடிச்ச மாதிரி. அதுல இருந்து இப்ப வரைக்கும் என் புருஷன்ட்ட ஒண்ணுமே சொல்லாதுக்கா.
நல்ல வித்த படிச்சவதான்.
என்ன இழிச்சுக்கா, துணியெல்லாம் ஒரே கோமண மாதிரி கிழிஞ்சு கிழிஞ்சு கிடக்கு.
ஆமா, எங்க வீட்டுல யாரும் துணியெல்லாம் உடுத்தது கிடையாது, எல்லாரும் கோமணம் தான் உடுத்துதோம். நீ வாங்கி பாய் துவச்சரியா சோப்படுதியா?
நானே சோப்பட மாச்சப்பட்டுக்கிட்டு தான் அலசின துணியை அள்ளிட்டு வந்தேன். இனி உங்க துணி வேற சோப்படணுமா?
வாய் மூடிட்டு இருட்டி.
இழிச்சக்கா பார்த்து கரையோடி கல்லு தான் கிடக்கும்னு அடிச்சுட்டு போயிடப்பதுக்கா, பார்த்து நல்லா கெட்டியமா இருந்துக்கிடுங்க.
ஏன் நெட்டவல்லி ஏன் வாயை புடுங்கலன்னு உனக்கு சும்மாவே இருக்க முடியாதுன்னு மேல வலிக்கோ என்ன? எதுனாலும் அவளுக்கு சொல்லிட்டே இருக்கணுமா?
சரி போங்கம்மா, உங்கள்கிட்ட நான் பேசல. நீங்க அப்படியே வயிறு கட்டி தான் அப்படியே அமைதியா இருந்துக்கிடுங்க. உங்கள்கிட்ட நான் பேசல. ஏக்கா புஷ்பாக்கா என்ன கறிக்கா வச்ச?
ஏன் நீ என்கிட்ட தாவிட்டா அங்க முடிஞ்சாட்டி நீ என்கிட்ட.
என்னக்கா வாழ்க்கையில எல்லாம் இப்படி ஒரு சீரியலா இருக்கிய? இப்படி இருந்தா எப்படி நல்லா இருக்கும்? ஒரு கலகலன்னு பேசி எடுத்து இருந்தா தானே நோய் வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுமா? இப்படி சிரிக்காம இப்படி கிடந்தீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிடே பாத்துக்கிடுங்க.
ஏம்மா வாயை கழுவு, வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தை வருதான் பாரு, சீக்கிரம் சாவாவலாம். நெட்டவல்லி அது சீரியல் இல்ல நெட்டவல்லி, சீரியஸ்.
சரிம்மா, நீ பள்ளிக்கூடத்துல எட்டி பார்த்துருக்கேன், நான் ஒத்துக்கிடியே, வாய் மூடிட்டு இரு.
ஒரு இலவும் தெரியவும் மாட்டேங்கி, சொல்லி கொடுத்தா ஒத்திக்கிடவும் மாட்டா.
சேருட்டி சுடிதார் கறி ஒத்துக்கிட்டாச்சு. என்ன கறிம்ட்டு வச்சு எல்லாரும் சொல்லுங்க.
ஏன் அன்னைக்கு உங்க மாமி என்ன சாம்பாரா வச்சுது? எல்லா வீட்டுல என்ன கறி என்ன கறின்னு கேட்டுடக்கா.
எப்படிட்டி ஒருத்தர் வருஷம் எங்க வீட்டுல சாம்பார்னு கண்டுபிடிச்ச?
உனக்கு தான் சாம்பார்னாவே உள்ள இறங்காதே, அதான் நீ என்ன கறி என்ன கறின்னு அழுத்தி அழுத்தி கேட்கும் போதே தெரியுது சாம்பாரா இருக்கும்னு.
இந்த மாமியார் கிளம்பிட்டு சாம்பாரை வைக்காதியத்தே ஒன்றும் பிடிக்க மாட்டேங்கி. ராத்திரியெல்லாம் இந்த கேஸ் வந்து ஏறிக்கிட்டு உறங்கவே முடிய மாட்டேங்கி. டெய்லி மீன் கறியா இல்லை ஆட்டுக்கறி கோழிக்கறி எடுத்து வைங்கத்தேன்னு சொன்னா எங்க கேக்குவு? வாரத்துல 3 நாள் இந்த பருப்பை காய்ச்சி சாம்பார் வச்சு விடுதும்ட்டி நாக்கு சாப்பிடவே முடியல பாத்துக்க.
ஏம்மா டெய்லி ஆட்டுக்கறி மீன்கறி கோழிக்கறின்னு வைக்கணும்னா பேங்க்ல தான் போய் கொள்ளையடிக்கணும்.
கொள்ளையடிக்கணுமா? இழுச்சக்க எங்க குடும்பம்லாம் நல்ல குடும்பம் பாத்துக்கிடுங்க. உங்களை மாதிரி திட்டு குடும்பம்லாம் கிடையாது.
திருட்டு குடும்பமா? எங்க அப்படி நீ வந்து பார்த்தா யார் வீட்டுல என்னத்த போய் திருடிட்டு வந்தோம்? உன் வீட்டுல எதுவும் வந்து திருடாமா? திருட்டு குடும்பமாம்ல, திருட்டு குடும்பம். வாய வச்சுட்டு இரு, சும்மா இரு நெட்டவல்லி. ஏங்க இப்படி சண்டை படுதிய? நிம்மதியா இருக்கலாம் தான் வெளியில வர்றது, வெளியில வந்து இப்படி சண்டை படுதியிலே.
சண்டை இல்லாட்டி சுடிதார் கறி நானும் நம்ம இழுச்சக்காவும் செல்லமா கொஞ்சிட்டு பேசிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. ஏ ஆத்துக்குள்ள அகில அகிலா அத்தி மரம், அகில அகிலா ஆத்துக்குள்ள அகில அகிலா அத்தி மரம், அகில அகிலா பாவாட தாவணியில் பார்த்த உருவமா இது.
எல்லா பாட்டுக்கும் ஒரு வரி தான் பாடுதா, அதுக்கு மேல தெரியாது போல.
ஏங்க எந்த பொருளுமே அதிகமா மண்டையில நிக்க மாட்டேங்கா, கொஞ்சம் கொஞ்சம் தான் நிக்கிது, பிறகு மறந்து போயிடுது. நான் என்ன செய்ய?
ஏன் இழிச்சதா அந்த காலத்து பாட்டெல்லாம் என்ன பாட்டு என்னக்கா வரியெல்லாம் கேட்க அவ்வளோ அருமையா இருக்கும் பாத்துக்க. ஒவ்வொரு வரி அப்படியே மனசுக்குள்ளேயே நிக்கும்டி. இப்ப பாடுற பாட்டெல்லாம் பாட்டாவா இருக்கு? இப்ப வர்ற பாட்டெல்லாம் நக்கு பொக்குன்னு என்ன பாட்டுச்சா கேட்கவே கேவலமா இருக்கட்டு. இந்த சுவானிய மையெல்லாம் இந்த வச்சு கேட்க பாட்டை பார்த்தா எம்மாடி.
ஏக்கா அதெல்லாம் ட்ரெண்டிங்ல உள்ள பாட்டுக்கா, புதிய புதிய பாட்டுகள் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அதானே பிடிக்கி. அது இந்த ரேப்பாப்பா என்ன இப்படி கட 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 கடன்னு ஸ்பீடா ஒன்றும் புரியாத மாதிரி பாடுவாங்களே, அந்த மாதிரி பாட்டெல்லாம் தாங்க இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கி.
என்ன பாட்டோமா பழைய காலத்துல எல்லாம் உள்ள பாட்டெல்லாம் என்ன பாட்டு தெரியுமா? அப்படியே கேட்டோம்னா நல்லா அப்படியே மனசெல்லாம் உருகிடும்ட்டு. எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தா அந்த பாட்டை போட்டு கேட்டோம்னே ஒரு கஷ்டம் தெரியாத பத்துக்கு அவ்வளவும் பார்க்க பஞ்சு போல பறந்து போயிடும்.
ஏக்கா பட்டாசுல இருந்து செந்த வண்டி செடி தட்டிட்டு போலக்கா, அது மேலேயே தெரியாம இருந்துட்ட போல, ஒரே அரிப்பா அரிக்கிக்கா.
பார்த்து இருக்கணும்னு நெட்டவல்லி கண்ணு எங்க பெடலில இருந்துச்சு. பார்த்து உட்கார மாதிரி பட்டுச்சுன்னா நல்லா அரிப்பா அரிக்க முடி காந்தும். நெட்டவல்லி அது இருந்துச்சுன்னா கொஞ்சம் பறிச்சு தாம்படி. நெட்டக்காலம் கையில கொஞ்சம் ராவி வைப்பான். வீட்டுல ஒரே இம்சை தாங்க முடியல பாத்துக்க. கொஞ்சம் அவன் பாட்டு சொரிஞ்சுட்டு அரைச்சிட்டு கிடக்கட்டும். ஏன் எப்ப என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பு பத்தி ஒருத்தி புருஷனை கொல்ல பாக்கா, ஒருத்தி மாமியாரை கொல்ல பாக்கா, இவ்வளவு கூட எல்லாம் சேர்ந்து சுத்திட்டு கிடந்தோம்னு வை புஷ்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெயில போய் களி தான் திங்கணும்.
நிச்சக்கா யார் சொன்னா அங்கதான் நல்ல மட்டன் கறி மீன் கறி எல்லாம் தராவலாங்க. பிறகு என்ன களி களிங்கிய களி எல்லாம் அந்த காலம் இந்த இப்பெல்லாம் நல்ல சாப்பாடு தராவலாம். அது 3 நேரம் சப்பாத்தி சோறு இட்லி தோசைன்னு கறி குழம்பு மட்டன் குழம்புலாம் வச்சு அவ்வளோ சூப்பரா இருக்காமுக்கா.
அதுக்குன்னு மட்டன் கறிக்காக ஜெயிலுக்கு போக சொல்லுதேட்டி.
பிறவு இங்க இருந்து என்ன செய்ய, எங்க மாமியார் செய்த சாம்பார் குழம்புலாம் சாப்பிட்டதுக்கு பேசாம ஜெயில போய் இருந்துக்கிடலாங்க. என்ன அழகா சோறு போடுதாவ, வேற வேலையும் பார்க்கண்டாம் ஒன்றும் பார்க்கண்டாம், நம்ம பாட்டுக்கு உறங்கி எந்திரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆமா வந்து சொன்னா அங்க வேலையும் பார்க்கண்டா ஒன்னும் பார்க்கண்டா நல்லா சாப்பிட்டு எடுத்து இருக்கலாம்னு. இக்கரைக்கு அக்கறை எப்பயும் பச்சையாதாம்ட்டி தெரியும். உள்ள போய் இருக்கவள்கிட்ட கேட்டாதான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
இங்க யார்ட்டையா கேட்டிருக்கீங்களாக்கா? உங்க குடும்பத்துல யாராவது ஜெயில இருந்திருக்கிறாங்களா கேட்டிருக்கீங்களா?
ஏன் அவன் மண்டையில என்ன கேடா வந்திருக்கு? ஏன் குடும்பத்தை பார்த்தா உனக்கு ஜெயில இருந்து வந்த குடும்பம் மாதிரி தெரியுதோ?
அக்கா உங்க குடும்பத்தை பார்த்தா தெரியலக்கா, ஆனா உங்களை பார்த்தா கொஞ்சம் சந்தேகமா தான்க்கா இருக்கு. மண்டையெல்லாம் ஒரு மாதிரி ஊதா கலர்னு அடிச்சுக்கிட்டு ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டீங்களோன்னு தாங்க சந்தேகமா இருக்கு.
அவ இப்ப என்ன சொல்லிட்டான்னு ரெண்டு பேரும் பொக்கு பொக்குங்கிய.
ஏ நெட்டவல்லி, சும்மா இரு நெட்டவல்லி, கல் எடுத்து தலையில போட்டுரும் பத்துக்கு அப்புறம் பேனு பொழந்துக்கிட்டு போயிருவேன். ஊதா கலர்ல மண்டை அடிச்சுக்கிட்டு ஜெயில இருந்து வந்த மாதிரி இருக்கான். ஒன்ன மட்டும் அப்புறம் எப்படி இருக்கு? கீழ்ப்பாக்கத்துல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி தான் இருக்கு. கிறுக்கு ஒண்ணு எங்க இருந்து இந்த பாம்பு பிடிச்சிட்டு வந்தான்னு தெரியல. மெண்டல் மாதிரி இப்படி பேசிட்டு அலையுது. உடனே இவ்வளவு ரெண்டு நேரம் பொக்கு பொக்குன்னு காழுவ. பாத்தியெல்லாம் இழிச்சக்கா, நீங்க சத்தம் போட வேண்டியனா நெட்டவல்லி சத்தம் போடுதானே சொன்னதா அவ சிரிச்சதுக்கு எங்களை திட்டுதாவ. அவ சொல்லுவாளா, நாங்க சிரிக்கப்படாதோ? அவளை சும்மா இருக்க சொல்லுங்கக்கா. சொன்னவன விட்டுவிட்டு எங்களை சத்தம் போடுதாவ. ஏட்டி போதும் போதும் நிப்பாட்டுங்க. துணிக்கெல்லாம் சோப்பட்டுட்டு வெயில் அடிக்கிறதோட கொண்டு கரையோடி காய போடுங்க, அப்படி அள்ளிட்டு போவான்.
ஆமா ஆமா, சீக்கிரம் சோப்படுங்க, வயிற்று பசிக்கு அவங்கள போய் சாப்பிடணும். வேகமா சோப்பட்டு எல்லாம் காயப்பட்டு அள்ளிட்டு வாங்க, போவோம்.